Hi friends, welcome to Uma kitchen Tamil.
ஏம்மா அடைக்குதா?
இன்னைக்கான ஸ்நாக்ஸ் சமோசா, ஈவினிங் ஸ்நாக்ஸ். வேணுமா? வேணுமா?
பார்த்து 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 பாருங்க, உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்ற எல்லாரையும்.
சமோசா சேலஞ்ச் பண்ண ஞாபகம் இருக்கா?
இங்கே பாருங்க, படிக்கிறத விட்டுட்டு சம்சா வேணும்னு சொல்லி அடம் முடிச்சு சாப்பிடுது. உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல விரும்புகிற?
பௌ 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 பௌ.
ஐயோ, இவளை கழுவி ஊற்றுங்க. உன் டான்ஸை எவ்வளோ உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. நீ அவங்கள என்ன சொல்கிற? பௌ பௌ காட்டி சாப்பிட்ற.
சம்சா சம்சா பிரியா பிரியா சம்சா.
பிரியாவா? யார் இந்த பொண்ணு?
அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம். மோசா சம்சா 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 பைத்ரா சம்சா சால்னா சால்வலி பால்
நல்லா சத்தமாக சொல்லு பேர், அப்பதான் தெரியும்.
சம்சா.
ஐயோ, நீ ருசிச்சு சாப்பிடுமா. இதுக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது. என்ன பாட்டு பண்ணு? கிஸ் மீ பாடு வா. Kiss me kiss me. ஏம்மா பாருங்க பாருங்க, முட்டை ஓடுது பாரு கோழி மூளையில் போய். ஸ்வீட்டில் இடமே இல்லை என் பொண்ணுக்கு. ஏந்திரி. ஏன் இவ்வளோ ஸ்கூலில் வந்தால் பேசாதீங்க இவகிட்ட யாரும்.
Bye.
Okay, நாளைக்கு பார்க்கலாம். சின்ன லாக் தான் இது. நாளைக்கு பெருசாக போட பார்க்குறோம்.